இவர்களுக்கு வேலை நல்ல வேலை அமையணும்னா வந்து காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டு வேண்டிட்டு வரலாம். காலபைரவர்கிட்ட போய் நான் இடம் வாங்கணும் வீடு கட்டணும்னா ஆகாது. அங்கே போயிட்டு எனக்கு வேலை தொழில் நல்லா அமையணும்னு சொல்லி காலபைரவர்கிட்ட வேண்டிக்கோங்க. குழந்தைங்களோட விளையாடுங்க, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இதே ப்ரெஷரில் இருக்காதீங்க, வேலை இல்லை தொழில் இல்லைன்னு இருக்காதீங்க. குழந்தைங்களோட விளையாடினீங்கன்னா அந்த தனஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும். குரு பகவான் அந்த கட்டுக்கட்டான பணம் அப்படின்றது உங்களுக்கு வரும். காலபைரவரை பார்த்துவாங்க. செருப்பை வந்து மூணு மாதத்துக்கு ஒரு டைம் மாற்றுங்க. உங்களுக்கு வேலை தொழில் எந்த ஒரு தடை தடங்கள் இல்லாமல் நிவர்த்தியாகி பொருளாதாரம் வந்து நல்லாவே வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு உங்களுடைய இடம் வந்து நார்மலாக வடகிழக்கு நல்லா இருக்கான்னு பாருங்கள். வருமா வருமானம் வரக்கூடியது வந்து வடகிழக்கு. அந்த வர்றதும் வந்து பத்தலை அப்படின்னும் போது அது செலவாயிடுதுன்னு பேர். அப்போ வடக்கு கிழக்கோட வீட்டுடைய தெற்கு மேற்கு பகுதி வந்து தாழ்வான அமைப்பாக இருக்கான்னு பாருங்கள். ஒரு தொழில் வர்ற வருமானம் பத்தாதுன்னும் போது அடிஷ்னலாக இன்னொரு தொழில் செய்யுங்க. மூன்றாவது வந்து தொழில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாலே காலபைரவரை பார்த்துட்டு வர்றதும் நாய்க்கு உணவளிக்கிறதும். நாய்க்கு உணவளிக்கும் போதும் காலபைரவரை பார்த்துட்டு வரும்போது தொழில் வந்து சிறப்பாக நடக்கும். சிறிய தொழில் வந்து பெரிய தொழிலாக நடக்குங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நேயர்களே, இது உங்களுக்கே உரித்தான பகுதி, நேயர்கள் விருப்பம் பகுதி. இந்த பகுதியில நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கேள்வி வடிவமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல எழுதி அனுப்பியிருக்கீங்க. உங்க சார்பாக அந்த கேள்விகளை நான் இப்ப கேட்க போறேன். உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் தெளிவான விளக்கங்கள் கொடுப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் ஜோதிட ரத்னா ஜோதிட கலாநிதி தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சுரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், நம்முடைய அன்பு நேயர்கள் வந்து அவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கேள்வி வடிவமாக நமக்கு கமெண்ட் செக்ஷன்ல எழுதி அனுப்பியிருக்காங்க சார். அவங்க எழுதின கேள்விகளை அவங்க சார்பா இப்ப நான் அவங்க கிட்ட கேட்கிறேன். நீங்க அவங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கணும் சார்.
நிச்சயமா மேம்,
முதல் நேயர் யசோதா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. சார், பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், நல்லா இருக்கணும், அதற்கு வழிமுறை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நிச்சயமா மேம். ஒன்று, குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும் அப்படின்றது ஒன்று. படித்த விஷயத்த வந்து எக்ஸாம் ஹாலில் போய் மறந்துடக்கூடாது. இந்த ரெண்டு விஷயம். ஒன்று, இவங்க வந்து எப்போவுமே காலையில் மூணு டைம், ஈவினிங் மூணு டைம் வந்து ஹயக்ரீவரோட மந்திரத்தை சொல்லிட்டு வர்றது நல்லது. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதியம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வரலாம். ரெண்டாவது வந்து படிக்கும் பொழுது இவர்கள் வீட்டின் வடமேற்கு மூலை பகுதியில் உட்காந்து படிக்கிறது நல்லது. அது மனசு சம்பந்தப்பட்ட இடம் வடமேற்கு. மூன்றாவது வந்து இவர்களுடைய இடது கையை இப்படி டேபிள் வந்து ஊன்றி படிக்கணும். அதுக்காக கன்னத்தில் கை கொடுக்கக்கூடாது. இடது கையை வந்து இப்படி ஊன்றி படிக்கும்போது, இடது கையை ஊன்றும் போது வலது மூளையானது ஆக்டிவேட் ஆகும். வலது மூளையில் ரெஜிஸ்டர் ஆகிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் மறக்காது. ஸோ இடது மூலையில் ரெஜிஸ்டர் ஆகிறது டெம்பரரி அப்படின்னு பேர். அப்போ இடது மூளை டே இடது கையை வந்து டேபிள் மேலே ஊன்றி படிக்கும்போது நல்லா ஞாபகம் வரும். எக்ஸாம் ஹாலில் கூட போய் ஏதாவது ஒரு விஷயம் மறந்துச்சுன்னா இடது கையை ஊன்றி கொஞ்ச நேரம் யோசிங்க, டக்குன்னு ஞாபகம் வந்துடும். ஸோ ரெண்டு விஷயம் தான். ஒன்று, மூன்று விஷயம். ஒன்று, ஞானானந்தமயம் ஹயக்ரீவருடைய மந்திரம் காலையில் மூன்று டைம், மாலை மூன்று டைம் சொல்லிட்டு வரட்டும். ரெண்டாவது, வீட்டின் வடமேற்கு பகுதியில் உட்காந்து படிக்கட்டும். மூன்றாவது, இடது கையை ஊன்றி படிக்கிறதும் இடது கையை ஊன்றி எக்ஸாம் எழுதுறதும் இவங்களுக்கு மறதியை கொடுக்காது, நல்லா படிப்பாங்க.
அற்புதம் சார். யசோதாமா, இது உங்களுக்கு மட்டும் இல்லை, அனைவருக்கும் பயனுள்ள ஒரு விளக்கம் சார் கொடுத்திருக்காரு. உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் சொல்லி ஆகணும். அடுத்த நேயர் ஜஸ்வின் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, சார் பண வரவுக்கு வழி சொல்லுங்க, நல்ல வேலையும் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு ஜஸ்வின்.
ஸோ ஓகே, அதாவது வந்து வேலை வந்தாலே பண வரவு அப்படின்றது வந்துடும்.
ஆமா,
அப்போ வேலை வரணும் இவருக்கு அப்படின்போது, வேலை அப்படின்னாலே வந்துட்டு இங்கே சனி பகவான் தான் தொழில்காரகன் அப்படின்போது சனி பகவான், தனக்காரன்னா குரு பகவான் அப்படின்னு பேர். அப்போது இவர்களுக்கு வேலை நல்ல வேலை அமையணும்னா வந்து காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டு வேண்டிட்டு வரலாம். காலபைரவர்கிட்ட போய் நான் இடம் வாங்கணும் வீடு கட்டணும்னா ஆகாது. அங்கே போயிட்டு எனக்கு வேலை தொழில் நல்லா அமையணும்னு சொல்லி காலபைரவர்கிட்ட வேண்டிக்கோங்க. ரெண்டாவது வந்து செருப்பு எடுத்து ஒரு வருஷமாக ரொம்ப நாள் போட்டுட்டீங்கன்னா அந்த செருப்பை விட்டுட்டு வேற செருப்பு மாற்றுங்க. தடை நிவர்த்தி ஆகி உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிரும். வேலை கிடைச்சாலே பொருளாதாரன்றது நல்லா வர ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது வந்து குழந்தைங்களோட விளையாடுங்க, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இதே ப்ரெஷரில் இருக்காதீங்க, வேலை இல்லை தொழில் இல்லைன்னு இருக்காதீங்க. குழந்தைங்களோட விளையாடினீங்கன்னா அந்த தனஸ்தானம் ஆக்டிவேட் ஆகும். குரு பகவான் அந்த கட்டுக்கட்டான பணம் அப்படின்றது உங்களுக்கு வரும். அப்போ குழந்தைங்களோட விளையாடுங்க, காலபைரவரை பார்த்துவாங்க. செருப்பை வந்து மூணு மாதத்துக்கு ஒரு டைம் மாற்றுங்க. உங்களுக்கு வேலை தொழில் எந்த ஒரு தடை தடங்கள் இல்லாமல் நிவர்த்தியாகி பொருளாதாரம் வந்து நல்லாவே வர ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு.
நிச்சயமா சார். அம்மா சார் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி. அடுத்ததாக கோமதி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, சார் நான் வந்து கடகராசி ஆயில்ய நட்சத்திரம், உடல் ஆரோக்கியத்திற்கு வழி சொல்லுங்கள் பிளீஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க கோமதி அம்மா.
நிச்சயமா மேம், நீங்கள் வந்து கடக ராசி ஆயில்ய நட்சத்திரம்னு சொல்லும் போதே நான் அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் கேள்வியாக வரும்னு நான் கெஸ் பண்ணேன். ஏனென்றால் கடக நட்சத்திரம் ஆயில் கடக ராசி ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்யம் வந்து சூரியனுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம். அவங்களுக்கு வந்து உஷ்ண உடம்பு, ஹீட் பாடி, நிறைய வந்து தண்ணி குடிக்கணும். அவங்களுக்கு வந்து வயிறு சார்ந்த தொந்தரவுகள் வரும், அல்சரு இந்த மாதிரி வயிறு சார்ந்த தொந்தரவுகள் வரும். நிறைய தண்ணி குடிக்கட்டும். ரெண்டாவது வந்துட்டு மாரியம்மன் கோயிலில் வந்து தயிர் சாதம் கொடுக்குறதும், மாரியம்மன் கோயிலில் வந்து பன்னீர், அதில் வந்து முத்து மாரியம்மன் கோயிலில் வந்துட்டு பன்னீர் கொடுத்து அபிஷேகம் பண்ணட்டும். முத்து மாரியம்மன் கோயிலில் வந்து தயிர் சாதம் நிவேதனமாக படைச்சி தானம் கொடுக்கட்டும். ரெண்டாவது வந்து டெய்லி நிறைய தண்ணி குடிங்க. உடலை வந்து கூலிங்காக வச்சுக்கிறதுக்கான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, நல்லா இருப்பீங்கம்மா.
நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்கம்மா, மிக்க நன்றி. அடுத்ததாக லாவந்தி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, சார் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில முன்னேற்றம் வேணும், என்ன செய்வது? அவங்க வந்து சின்னதா ஒரு தொழில் செய்யறேன், ஆஹ் லாபம் கிடைக்குது ஆனா பத்த மாட்டேங்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க லாவந்தி அம்மா.
ஓகே, அதாவது வந்துட்டு க வாழ்க்கையில் கஷ்டம் தீரணும் அப்படின்னு கேட்டிங்களா?
ஆமா, கஷ்டம் தீரணும், தொழில் சிறக்கணும். அவங்க சின்னதா ஒரு தொழில் பண்றாங்க, லாபம் கிடைக்குது ஆனா பத்த மாட்டேங்குது அப்படின்னு போட்டிருக்காங்க.
தொழில் சிறப்பாக இருக்கணும், ஆனால் பத்த மாட்டேங்குது. ஓகே, அதாவது வந்து மூன்று விஷயமா இதை நம்ம பார்க்கணும். ஒன்று, ஜோதிட ரீதியாக உங்களுக்கு குரு பகவான் ஏதாவது ராகுகேதோட நட்சத்திரத்திலே கூடியிருக்குன்னு பார்க்கணும். ரெண்டாவது வந்துட்டு சனி பகவானையும் பார்த்துக்கணும். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடம் வந்து நார்மலாக வடகிழக்கு நல்லா இருக்கான்னு பாருங்கள். வருமா வருமானம் வரக்கூடியது வந்து வடகிழக்கு, அந்த வர்றதும் வந்து பத்தலை அப்படின்னும் போது அது செலவாயிடுதுன்னு பேர். அப்போ வடக்கு கிழக்கோட வீட்டுடைய தெற்கு மேற்கு பகுதி வந்து தாழ்வான அமைப்பாக இருக்கான்னு பாருங்கள். காம்பவுண்டு போட்டு வடக்கு கிழக்கோட தெற்கு மேற்கு வந்து கொஞ்சம் உயரமாக இருந்துச்சுன்னா கையில் சேவிங்ஸ்ன்றது இருக்கும். ஏன்னா வடக்கு கிழக்கு வந்து வருமானம், மேற்கு தெற்கு வந்து செலவு அப்படின்னு பேர். அப்போ அதோட பள்ளமாக இருக்கும்போது இந்த வர்றது செலவாயிடும்னு பேர், அது பார்த்துக்கோங்க. மூன்றாவது வந்து உங்களுடைய மொபைல் நம்பரில் வந்து செகண்ட் டூ டிஜிட், ரெண்டாவது இடம் வந்து தனம் வாக்கு குடும்பம்னு பேர். அப்போ ரெண்டாவது டூ டிஜிட்டில் வந்து டபுள் ஜீரோவோ இல்லை நெகட்டிவான நம்பர்கள் இருபத்தெட்டு முப்பத்தெட்டு இந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு தொழில் வந்து இருக்குது, அடிஷ்னலாக இன்னொரு தொழில் செய்யுங்க. ஒரு தொழிலில் வர வருமானம் பத்தாதுன்னு போது அடிஷ்னலாக இன்னொரு தொழில் செய்யுங்க. மூன்றாவது வந்து தொழில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாலே காலபைரவரை பார்த்துட்டு வர்றதும் நாய்க்கு உணவளிக்கிறதும், நாய்க்கு உணவளிக்கும் போதும் காலபைரவரை பார்த்துட்டு வரும்போதும் தொழில் வந்து சிறப்பாக நடக்கும். சிறிய தொழில் வந்து பெரிய தொழிலாக நடக்குங்க.
லாவந்தி அம்மா இதெல்லாம் நிச்சயமா செய்யுங்க, மிக்க நன்றி சார். அடுத்ததாக ஷாஹித் ரஹ்மான் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, சார் எனக்கு பிலிம் இண்டஸ்ட்ரியில் வரணும், வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு.
நிச்சயமாக உங்களுக்கு வந்துட்டு திருவோணம், திருவாதிரை, சித்திரை நட்சத்திரம் சம்மந்தப்படும். லக்னத்தில் புதன் இருப்பார். அதை லக்னத்தில் புதன் இருந்தால் தான் வந்துட்டு இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி இதெல்லாமே வரும். நல்ல ஜாலியான பர்சன் இவர், வந்து நகைச்சுவையாக பேசக்கூடிய பர்சன். அப்போ வந்துட்டு திருச்சானூர் பத்மாவதி தாயார் போயிட்டு வரலாம். திருச்சானூர் பத்மாவதி தாயாரும் அதே போல் புதன் ஸ்தலம் அப்படின்னா நீங்கள் எதை சொல்லுவீங்க? திருவெண்காடு சொல்லுவீங்க.
திருவெண்காடு. ஆ
வாய்ப்பு இல்லை மேம். ஆக்சுவலாக வந்துட்டு புதனுக்கான ஸ்தலம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன். மதுரை மீனாட்சி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்துட்டு அந்த புதனுக்கான மரகத பச்சையில் இருப்பாங்க.
ஆ
ஸோ இவங்க வந்து புதனை வந்து ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னும் போது இங்கே அதாவது ஒன்று பத் திருச்சானூர் பத்மாவதி தாயார், அது வந்து மீடியானாலே அங்கே போய் ஆகணும். ரெண்டாவது வந்துட்டு புதனும் ஆக்டிவேட் ஆகணும் போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது புதன்கிழமை நாளில் போயிட்டு வாங்க. உங்களுக்கு மீடியாவில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க, மீடியாவில் சக்ஸஸ் பண்ணுறது விஷயம் இல்லை, ஒன்றை இழந்தால்தான் ஒன்று கிடைக்கும். மீடியாவுக்குள்ளே நீங்கள் போகிறீங்கன்னும் போது மீடியாவில் நல்லா ஷைன் பண்ணிடுவீங்க. ஆனால் கொஞ்சம் திருமண வாழ்க்கை டிஸ்டர்ப் ஆகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ்ந்துக்கிறது நல்லதுங்க.
விட்டு கொடுத்தவரும் தட்டி கொடுத்தவரும் என்றுமே கெட்டு போனதிலே ஞாபகம் வச்சுக்கோங்க தம்பி. மிக்க நன்றி and all the very best sir. அடுத்ததாக பெயர் குறிப்பிடல, அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, சார் என்னுடைய வேலை தைப்பது, தையல் மிஷினை வீட்டில் வைப்பது தவறு என்று நீங்க ஒரு எபிசோட்ல சொல்லியிருக்கீங்க, என்ன செய்வது அப்படின்னு கேக்குறாங்க.
நூறு பர்சன்ட் தவறான விஷயம்தான். நான் சொல்கிறேன் என்ன செய்யலாம், ஆல்டர்னேட்டாக என்ன செய்யலாம்னு நான் சொல்கிறேன். ஒரு இடத்துல வந்து தையல் மிஷின் வருதுனாலே அந்த இடத்துல வந்து வடமேற்கு பாதிப்புன்றது வந்துடும். வடமேற்கு பாதிப்பு இருந்தால் தான் அந்த இடத்துல டெய்லர் மிஷின் வரும். டெய்லர் மிஷின் வந்தாலே அந்த இடத்துல வந்து கால் வலி கொண்டவங்க அந்த ஃபேமிலியில் இருப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா என்ன, வடமேற்குனா வாயு மூலை, அது வந்து கால் பாதத்தை குறிப்பிடும். அதனால காலில் அடிப்பட்டவங்க, கால் அங்கீனம் கொண்டவங்க, கால் வலி கொண்டவங்க இருப்பாங்க. ரெண்டாவது வந்து எந்த வீட்டில் டெய்லர் மிஷின் இருந்தாலுமே அந்த இடத்துல மூன்று விஷயம் இருக்குது. ஒன்று நோய், உடல் ஆரோக்கிய பிரச்சனை, வீட்டில் ஒருத்தர் வந்து மருந்து மாத்திரை ஹாஸ்பிட்டல்னு போயிட்டே இருக்கணும். எதிரி, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. இல்லை சார் நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்குமே அப்படின்னா வீட்டை சுற்றி இருக்கிறவங்களாம் எதிரி ஆயிடுறாங்க. மூன்றாவது வந்து கடன். எவ்வளோ சம்பாதிச்சாலும் நாங்கள் ரொம்ப வருஷமாக இந்த தொழில் செய்கிறோம் சார், இன்னி வரைக்கும் வந்து ஒரு பொருளாதார ஸ்டேட்டஸுக்கு வரல, நாங்கள் பசங்களை மட்டும் படிக்க வைக்க முடிஞ்சு அவ்வளோதான்வாங்க. அப்போ எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் பணம் தாங்க, அது நோய் எதிரி கடன்றது அந்த இடத்துல வந்துடும். ஸோ வந்து நீங்கள் டெய்லர் மிஷின் சம்மந்தப்பட்ட ஊசி நூலு சிசரு இதெல்லாமே வந்து யாருக்காவது தெரியாதவங்களுக்கு கொடுத்துருங்க, இல்லை சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துருங்க, அவங்க யாருக்கோ விற்றுட்டு போட்டோம். நான் என் தம்பி கொடுக்குறேன், தங்கச்சி கொடுக்குறேன்னா அவங்க வாழ்க்கை இந்த நிலைமைக்கு போயிடும். அதனால சரி நான் என்ன தொழில் செய்யட்டும்னா அப்போ அது சார்ந்த தொழில்கள் நீங்கள் செய்யலாம். ஒன்று இந்த கவரிங் நகை, நகை கடை, ஃபேன்சி ஸ்டோரு, துணி ஜவுளி கடை, பேக்கரி, இந்த மாதிரி அழகு சம்மந்தப்பட்ட இனிப்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்யுங்க. டெய்லர் மிஷினை வச்சுட்டு நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் சக்ஸஸ் பண்ண முடியாது. அதனால இது ரெண்டு தொழில் யாருமே செய்யக்கூடாதுன்னு நான் சொல்கிற தொழில். ஒன்று இந்த சீட்டு நடத்துறது, ஃபைனான்ஸ் பண்ணுறது. ரெண்டாவது டெய்லரிங் வேண்டாங்க.
நிச்சயமா பண்ணுங்கம்மா, மிக்க நன்றி. அதற்கு ஆல்டர்னேட் பிசினஸும் சார் உங்களுக்காகவே சொல்லியிருக்காரு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி அம்மா. அடுத்ததாக ஜாலி அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. இவர் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து எழுதியிருக்காரு. இவர் என்ன கேட்கிறாருனாக்கா, கந்திருஷ்டி, seyvinai இது எல்லாமே பயமாக இருக்கே, என்ன பண்ணுவது அப்படின்னு கேட்டிருக்காரு. அவருக்கான விளக்கம்.
நிச்சயமா ரெண்டு விஷயம். இவங்களுக்கு வந்து தெற்கு பகுதியில் பள்ளமான அமைப்பு, தெற்கு பகுதியில் ஓடை, தெற்கு பகுதியில் ட்ரைனேஜ், தெற்கு பகுதியில் வந்துட்டு ஏரி, குளம், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும், கிணறு, இந்த மாதிரியான விஷயம். வீட்டிலிருந்து முந்நூறு அடிக்குள்ளே, நூறு மீட்டர் அல்லது முந்நூறு அடிக்குள்ளே தெற்கு பகுதி ப பள்ளமாக இருக்கிற அமைப்பு கொண்டவங்க தான் இந்த கேள்வியை கேட்பாங்க. ஒன்று seyvinai சார்ந்தும், அதாவது கண் திருஷ்டி சார்ந்தும், ஒரு பயம் வருது அப்படின்னாலே அந்த யமன் திசைன்னு சொல்லுவாங்க இல்லையா தெற்கு பகுதி. அப்போ யமன்னாலே வந்து ஒரு பயம் அப்படின்றது வரும். அப்போ தெற்கு பகுதி உங்களுக்கு பள்ளமான அமைப்பு, ஒன்று அதை மேடு பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு இந்த seyvinai, கண் திருஷ்டி இதெல்லாமே விலகணும்னா இந்த seyvinai எடுக்கிறேன் எடுக்கிறன்றதெல்லாம் ஏமாற்று வேலை, அது வேண்டாம். அதை வந்துட்டு விலகணும் அப்படின்னும் போது ஒரு எட்டு பொருட்களை கொண்டு நீங்கள் வீட்டில் வந்து தூபம் போடும்போது இதெல்லாமே உங்களுக்கு வேலை செய்யாது. அந்த எட்டு பொருட்கள் வந்துட்டு அதாவது வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, அடுத்து வந்து குங்கிலியம், சாம்பிராணி, வேப்பிலை பொடி, வில்வேலை பொடி, அருகம்புல் பொடி, இதெல்லாமே வந்து பவுடர் ஆக்கிட்டு செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி இந்த நான்கு நாட்களும் வீடு முழுக்க வந்து அந்த புகை தூபம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எல்லாமே ஜன்னல் கதவெல்லாம் திறந்து விட்டு ஃபேன் போடும்போது எல்லாமே வெளியே போயிடும். அந்த இடத்துல நெகட்டிவ் எனர்ஜி வெளியே போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய வரும். அந்த இடத்துல லக்ஷ்மியோட வாசம் வரும், உங்களுக்கு பயம் போயிடும். இது மட்டும் செய்யுங்க, போதுமானதுங்க.
நிச்சயமா சார், கல்லடி பட்டா கூட பரவாயில்ல, இந்த கண்ணடி மட்டும் படவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கண் திருஷ்டியை கழிப்பதற்கான அற்புதமான விளக்கம் சொன்னீங்க. மேடம் மூலமா நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், மிக்க நன்றி. அடுத்ததாக ரம்யா கேட்டிருக்காங்க, சார், வீட்டில் சண்டை வந்து கொண்டே இருக்கிறது, என்ன செய்வது அப்படின்னு கேட்டிருக்காங்க ரம்யா.
ஓகே, ரம்
இவங்க திருச்சியில இருந்து கேட்டிருக்காங்க சார்.
ரம்யானதுமே நான் இதையும் கெஸ் பண்ணிட்டேன். என்னென்னா ரான்ற எழுத்துல பெயர் கொண்டவங்க எல்லாமே பாருங்களேன், ராகவன், ரம்யா, ரஞ்சனி, ரம்யா, என்ன என்ன ரான்ற எழுத்துல பேர் வருதுன்னு பார்த்துங்களேன். அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு சண்டைன்னு சொன்னாங்க, அது கணவன் மனைவி சண்டையாக இருக்கும். அது பாருங்க, அவங்க மொத்தமாக சண்டைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ரான்னு பேர் வச்சு இருக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்துட்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவாங்க. முடிஞ்சால் பேரை வந்துட்டு வேறு ஏதாவது வித்யா இந்த மாதிரி ஏதாவது பேர் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரான்ற எழுத்துல பேர் வைக்கக்கூடாது குழந்தைங்களுக்காக. ரிஷிகேஷ் எல்லாம் வைப்பாங்க இல்லையா, அந்த ரா ரீ இதெல்லாமே ஆகாது. கணவன் மனைவி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் திருமணத்தில் வந்து டிஸ்டர்ப் ஆகுவாங்க. ஒன்று பேரை மாற்றிக்கோங்க. ரெண்டாவது வந்துட்டு உங்களுடைய வீட்டின் வடமேற்கு பகுதியும் தென்மேற்கு பகுதியும் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா தென்மேற்குன்றது கணவன் மனைவி உறங்கக்கூடிய பெட்ரூம்னு சொல்லுவோம். அந்த தென்மேற்கு பகுதியில் ப்ராப்ளம் வரும்போது அங்கே உறவுகள் கெடும். கணவன் மனைவி மட்டும் இல்லை, உறவுகள்னா சொந்த பந்தம் எல்லாமே உங்கள் வீட்டுக்கு வர்றது அவ்வளோவா வர வரமாட்டாங்க. ஏதோ ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் வராங்க இல்லையா, அந்த மாதிரி உறவுகள் கெடும். அப்போ வடமேற்கு வரும்போது அந்த இடத்துல வந்து அந்த மருமாங்கல் என்ற ஒரு விஷயம் இருக்கும். இவங்களுக்கே வேண்டுதல் இருக்கும். ஒன்று மாங்கல்யத்து கோயில் உண்டல் போடுறோன்னு வேண்டுதல் இருக்கும், இல்லை செஞ்சிருப்பாங்க, இல்லை எப்பயாவது கலண்டு வந்துருச்சுன்னு மறுபடியும் எடுத்து கட்டியிருப்பாங்க. ஒரு சில பெண்கள் வில்லேஜ்ல எல்லாம் சண்டையில கழட்டி போட்டுட்டு நாலஞ்சு நாள் கழிச்சு எடுத்து எடுத்து கட்டினவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால மருமங்களை செஞ்சிட்டீங்களான்னு பாருங்க, இல்லை வேண்டுதல் இருந்தால் அதை செஞ்சுக்கோங்க, போதுமானது.
நிச்சயமா ஃபாலோ பண்ணுங்கம்மா. நன்றி சார். அடுத்ததாக வீரராகவன் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. இவர் ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வி. அதாவது வீட்டுல ஒரு பல்லி கூட இல்ல சார், இதுவே ஒரு நெகட்டிவிட்டின்னு சொல்றாங்களே, நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஸோ பல்லி இல்லை அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயமா பார்க்கணும். ஒன்று, வீட்டில் இருக்கிற பல்லி நம்ம மேலே விழுந்துருச்சுன்னா தோஷம்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து நம்ம காஞ்சிபுரம் போயிட்டு பல்லிக்கு வந்து தொட்டு கும்பிட்டு வரோம். ரெண்டாவது, பல்லியே இல்லை அப்படின்னாலே நம்ம இன்னொரு விஷயத்தை நீங்கள் ஆட் பண்ணி பார்க்கணும். அந்த இடத்துல உங்களுடைய வீட்டில் காம்பவுண்டுக்குள்ளே வந்துட்டு தெற்கு பகுதியிலோ மேற்கு பகுதியிலையோ பிரண்டை செடி வச்சு வளர்த்து பாருங்க. அந்த பிரண்டை செடி வளர்ந்து நல்லா தள தளன்னு வந்துச்சுன்னா அந்த இடத்துல தோஷம் கிடையாது. இல்லை சார் பிரண்டை செடி வந்து வளரல, வச்ச செடி அப்படியே அழுகி போச்சு, இல்லை காஞ்சி போச்சு, வளரலைன்னா அந்த இடத்துல நூறு பர்சன்ட் வந்து சல்லிய தோஷம்னு உண்டு. அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல பிரசன்னம் போட்டு பார்த்து அது முடிவு பண்ணிக்கோங்க. பல்லி வரல வளரலனாலையும் அது தோஷம்தான். ஸோ இது மட்டும் செஞ்சு பாருங்க. அதாவது பிரண்டை செடியை வளர்த்து பாருங்க, துளசி செடியை வளர்த்து பாருங்க. துளசி செடியும் பிரண்டை செடியும் அந்த இடத்துல வளரலைன்னா அந்த இடத்துல சல்லிய தோஷம் உண்டு. நீங்கள் அதை நிவர்த்தி பண்ணிக்கணும். இல்லையே இடம் மாறணும். அது என்னன்றது அந்த இடத்துல பூஜை கூட பண்ணி நீங்கள் அர்ச்சகர்களை வச்சு பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். அது
நிச்சயமா இதை ஃபாலோ பண்ணுங்க சார். நன்றி சார். இன்னைக்கு நிறைய நேர்களுடைய வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகளுக்கு தெளிவான விடைகள் கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கைக்கே விளக்கேற்றி வைக்கக்கூடிய அழகான விளக்கங்கள் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
என்ன நேயர்களே, எவ்வளவு பயனுள்ளதாக இருந்தது இல்லையா இந்த பகுதி. இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.